வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
kongunadu மக்கள் தேசிய கட்சியின் தீரன் தொழிற்சங்க பேரவை சார்பாக மாநகரில் இயங்கி வரும் இருசக்கர வாகனங்கள் வாடகைக்கு ஓட்டுவதை கண்டித்து கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் K M D K துணை பொதுச் செயலாளர் நித்யானந்தன் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் முன்னாள் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜ் அவர்களுடன் ஒன்றிய ஜவுளித்துறை அமைச்சர் கிரிஜா சிங் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்து கூறியதுடன் kongu மண்டலத்தில் நடைபெறுகின்ற ஜவுளி தொழில் மிகவும் நலிவடைந்து வருவதால் இந்த தொழில் செய்பவர்கள் மிகவும் சிரமப்படுகின்றார்கள். எனவே அமைச்சர் அவர்கள் துறை சார்ந்த அதிகாரிகளை kongu மண்டலத்திற்கு அழைத்து வந்து ஆய்வு மேற்கொண்டு நலிவடைந்த தொழிலை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பதவியேற்ற பின்னர் A K P Chinraj ex M P அவர்களுடன் ஒன்றிய ரயில்வே, தகவல் ஒலிபரப்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்து கூறியதுடன் போடிநாயக்கனூரிலிருந்து சென்னை செல்லும் துரந்தோ ரயில் நாமக்கல்லில் நின்று செல்ல வேண்டுகோள் விடுத்தார். மேலும் கொல்லிமலை மற்றும் நாமக்கல் மாவட்டத்திற்கு இருபத்தி ஏழு இடங்களில் செல்போன் டவர் அமைத்துக் கொடுத்ததற்கு நன்றியையும் தெரிவித்தார். வாஷிங்டனில் வெயிலின் தாக்கம் அதிகமானதால் வாஷிங்டன் தொடக்கப்பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த அமெரிக்க முன்னாள் அதிபர் அப்ரஹாம் லிங்கனின் மெழுகு சிலை உருகியது. அவரின் சிலை உருக தொடங்கியதும் தலை மட்டும் தொங்கியதால் தலையை கழற்றி வைத்துவிட்டதாக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கள்ளச்சாராயம் குடித்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இரண்டு பேர் இன்று உயிரிழந்தனர். இதன் மூலம் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுபத்தி இரண்டாக உயர்ந்தது. தென்கொரியாவுக்குள் மீண்டும் குப்பை பலூன்களை பறக்கவிட்ட வடகொரியா விமான நிலையத்தின் ஓடுபாதைகளின் குறுக்கே பறந்ததால் விமான சேவைகள் பாதிப்பு. பிரிட்டன் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட விக்கிலீக்ஸ் நிறுவனர் ஜூலியன் அசாஞ்சே தாய்நாடான ஆஸ்திரேலியாவுக்கு புறப்பட்டார். ஆப்கானிலும் ஈராக்கிலும் அமெரிக்க ராணுவம் போர்க்குற்றங்கள் ஈடுபட்டதாக கூறி பல ரகசிய ஆவணங்களை விக்கிலீக்ஸ் இணையதளத்தில் அசாஞ்சே வெளியிட்டிருந்தார். அமெரிக்காவிடமிருந்து தப்பிக்க பிரிட்டனில் உள்ள ஈக்வாடர் தூதரகத்தில் தஞ்சமடைந்த அசாஞ்சே ஏழு ஆண்டுகளாக அங்கிருந்தபடியும் பின் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக லண்டன் சிறையில் இருந்தபடியும் அமெரிக்காவுக்கு நாடு கடத்தப்படுவதை தடுக்க சட்ட போராட்டம் நடத்தி வந்தார். தான் செய்த தவறை அமெரிக்க நீதித்துறை அதிகாரிகளிடம் ஒப்புக்கொண்ட அசாஞ்சே அவர்களுடன் மேற்கொண்ட ஒப்பந்தத்தின் கீழ் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்.
பிரேசிலில் சிறிதளவு கஞ்சா வைத்திருப்போரும் கைது செய்யப்படுவதால் நிரம்பி வழியும் சிறைச்சாலைகள். சொந்த பயன்பாட்டிற்காக கஞ்சா வைத்திருப்பது குற்றம் அல்ல என அறிவித்தது பிரேசில் உச்சநீதிமன்றம். தமிழகத்தில் பத்து மாவட்டங்களில் இன்று இரவு ஏழு மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், நாமக்கல், திருப்பூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கும் ஹர்மன் பிரீத் சிங் தலைமையிலான இந்திய ஹாக்கி அணி அறிவிப்பு. பதினாறு பேர் கொண்ட இந்திய ஹாக்கி அணியில் ஐந்து வீரர்கள் முதல் முறையாக ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்பு. பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்திய அணி தனது முதல் போட்டியை ஜூலை இருபத்தி ஏழில் நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.